அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மகர ராசியில் வந்திருக்கக்கூடிய திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு கோச்சார பொது பலன், மகர ராசி பலன், திருவோண நட்சத்திரம் 1 2 3 4 பாத பலன்கள் இந்த பதிவில் வந்து காணலாம். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா 2025 வருடம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி வரை ஏழரை நாட்டு சனி இரண்டாவது வீட்டிலே குடும்ப வாக்குச்சனியாக சனி பகவான் வந்து சஞ்சாரம் செய்கிறார். இன்னும் வந்து ஏறத்தாழ ஒரு 7.5 மாத காலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. ஏழரை நாட்டு சனியில் இறுதி கட்டம் இப்போ வந்து நீங்கள் குடும்பச்சனியாக வாக்குச்சனியாக இருக்கும்போது குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். கடந்த 7 வருட காலமாக உங்களுக்கு வந்து எவ்வளோ பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, குடும்பத்தில் வந்து நிம்மதி இல்லாமல் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். கடந்த 7 வருடமாக இருந்த தொந்தரவுகளை இப்போ ஏழரை சனி முடியும் போது பழைய பிரச்சனையை கிண்டி கிளறி மீண்டும் தொடங்கிவிட்டு நீங்கள் வந்து முழிக்காதீங்க. பழைய பிரச்சனையெல்லாம் மூடி மறைச்சிருங்க. புதுசாக வந்து இந்த 7.5 மாத காலம் நீங்கள் நோண்டினீங்கன்னா உங்கள் குடும்பம் பிரிஞ்சிடும். முதல் சுற்று ஏழரை நாட்டு சனி நடப்பவர்கள், இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடப்பவர்களுக்கு பெரும்பாலும் பாதிப்புகள் இல்லை. மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடக்கக்கூடியவர்களுக்கு தான் பாதிப்புகள் அதிகம். மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடப்பவர்களுக்கு தான் குடும்பம் வந்து பிரிந்து போயிடும். மனைவி ஒரு பக்கம், பிள்ளை ஒரு பக்கம், பேரன் ஒரு பக்கம், இப்படி வந்து குடும்பம் வந்து கலாதியாக பிரிந்து போகிறது வந்து மகரம், மேசம், சிம்மம் இந்த 3 ராசிகளுக்கு ஏழரை நாட்டு சனி வந்துச்சுன்னா குடும்பம் வந்து மூன்றாவது ஏழரை நாட்டு சனி வரும்போது பிரிஞ்சு போயிடும். இப்போ வந்து திருவோண நட்சத்திர அன்பர்கள் குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். கணவன் மனைவிக்குள் கடந்த 7 ஆண்டு காலமாக உங்களுக்கு வந்து நல்ல ஒற்றுமை அந்நியோன்யம் இருக்காது.
ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒரே குடும்பத்தில் இருந்தாலும் சரியாக பேச முடியாது. ஒருவருக்கொருவர் மனக்குறையுடன் பேசாமல் இருக்கக்கூடிய நிலை பெரும்பாலும் இருக்கும். அல்லது திருமணம் ஆனவர்கள் விவாகரத்தாகி பிரிந்தவர்கள் உண்டு. கணவன் மனைவிக்குள் நல்ல ஒற்றுமை அந்நியோன்யம் இருக்காது. ஏழரை நாட்டு சனி வரும்போது மகர ராசிக்கே ஒரு பெரிய அளவு பாதிப்பு தான். மகர ராசியினுடைய பலன் பார்க்கும்போது மகர ராசி வந்து காலபுருஷனுக்கு 10வது வீடு, கர்மா, தொழில், ஜீவனம். மகர ராசிக்காரர்கள் வாங்கி வந்த கர்மா பிராப்தத்தை இவர்களுக்கு வாக்குப்பட்டவர்களும் பெற்ற பிள்ளையும் மகர ராசிக்காரர்களுக்கு கர்மாவை கழிப்பார்கள். மகர ராசியினுடைய சின்னம் வந்து ஆழ்கடல் திமிங்கலம். ஆணு வாயை திறந்துச்சுன்னா மற்ற உயிர்களை சின்ன சின்ன மீன்லாம் கமுக்குன்னு அழுத்திக்கும் ஒரு அழுத்தம். இது வந்து பார்த்திங்கன்னா மலை சுடுகாடு பகுதியை குறிக்கக்கூடியது. மேட்டாங்காடு உயரமான வரப்புகளை கொண்ட இடங்களை குறிக்கக்கூடியதான் மகரம். ஒரு 6 மாதம் தண்ணி இருக்கும், 6 மாதம் மேட்டாங்காடு வெள்ளாமை செய்யக்கூடிய அமைப்பு இவர்களுக்கெல்லாம் உண்டு. இந்த மகர ராசியில் ஒரு குழந்தை பிறந்தால் அவர்களுக்கு வந்து பாலாரிஷ்ட தோஷம் வரும். இந்த ராசியில் குழந்தை பிறந்தால் ஒரு மாதத்துக்குள் குலதெய்வம் கோயிலுக்கு தத்து கொடுத்து வாங்கணும். இல்லைன்னா வந்து இவர்களுடைய வாழ்நாள் இறுதி வரை அந்த பாலாரிஷ்ட தோஷம் இவர்களை பின்தொடரும். மகர ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமணத்திற்கு பிறகு ஒரு குழந்தை பிறந்த பிறகு வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம். பெரும்பாலும் மகர ராசி அன்பர்களுக்கு வேலை தொழிலில் வந்து பெரும் போராட்டம் நிலவி கொண்டிருக்கும். திருவோண நட்சத்திரம் 1ஆம் பாதம் வேலை தொழிலில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். வேலை தொழில் இவர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று இருக்கக்கூடியவர்கள். திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஒவ்வொரு விஷயங்களும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து தவம் இருந்து பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருவோண நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் நல்ல புத்திசாலிகள். உயர்கல்வி படிக்கவில்லை என்றாலும் நல்ல புத்திசாலியாக இருப்பார்கள். இவர்களுக்கு வந்து எப்போதும் மன அழுத்தம் உண்டு. எதையோ ஒன்று யோசித்து கொண்டே இருப்பார்கள். திருவோண நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவர்கள் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சுகவாசி, நல்ல வீடு, வண்டி, வாசல், நிலப்புல சொத்துலாம் உண்டு. எப்போதும் வந்து வாழ்க்கையில் வந்து இவர்களுக்கு போராட்ட நிலையே இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இசை, நடிப்பு, ஆன்மீகம், ஜோதிடம், கடவுள் பற்று வந்து உள் உணர்வுடன் ஒன்றியே இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை உங்களை கட்டுப்படுத்துகிற மாதிரியான அழகான வாழ்க்கை துணை அமையும். அவங்க கைப்பிடியிலிருந்து நீங்கள் வந்து மீறி செயல்பட்டீங்கன்னா குடும்பம் வந்து பிரிஞ்சு போகிறதுக்கான அமைப்பு உண்டு. இயற்கையாகவே திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு குடும்ப வாழ்க்கையில், திருமண வாழ்க்கையில் போராட்டம் உண்டு. இது வந்து ஏழரை நாட்டு சனி வரும்போது, அஷ்டம சனி வரும்போது, அர்த்தாஷ்டம சனி வரும்போது சனி பகவான் வந்து குடும்பத்தை வந்து கலைச்சிட்ருவார். தேன்கூட்டை கலைக்கிற மாதிரி. குடும்பம் வந்து நல்லா ஒற்றுமையாக இருந்தாலும் பெற்றோர்கள், உடன் பிறந்தவர்கள், திருமணமான பிறகு கணவன் மனைவி பிள்ளை அப்படின்னு ஒற்றுமையாக இருந்தாலும் இந்த ஏழரை நாட்டு சனி கலைச்சி விடக்கூடிய அமைப்பு உண்டு. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதல் சுற்று ஏழரை நாட்டு சனியை கடந்து கொண்டிருப்பவர்கள். இது வந்து பெற்றோர்களுக்கு தான் அதிக பாதிப்பு. ஏன்னா வந்து இளம் வயதில் குழந்தை பருவத்தில் சந்திரன் செவ்வாய் திசை தான் நடக்கும். இது வந்து பெற்றோர்களுக்கு அதிக மனக்குழப்பமாக இருக்கும். பெற்றோர்களை வந்து பிரிந்திருக்கக்கூடிய நிலையெல்லாம் ஏற்படும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இரண்டாவது ஏழரை நாட்டு சனியை கடந்து கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு தான் வந்து கொஞ்சம் கூடுதலாக படிப்பிலும் சரி, வேலையிலும் சரி, தொழிலும் சரி, குடும்பத்தில் சுப காரியங்களும் சரி தடைப்பட்டு கொண்டே வரும். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை, பிரிவினை, கடன் காட்சி தொந்தரவு, நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானம் இல்லாத நிலை இரண்டாவது சுற்று ஏழரை நாட்டு சனி நடக்கக்கூடியவர்களுக்கு ஏற்படும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மூன்றாவது சுற்றை கடந்து கொண்டிருப்பவர்கள். இவர்களுக்கு வந்து ஏறத்தாழ பார்த்திங்கன்னா ஒரு 55 வயதிற்கு மேல், ஒரு 65, 70 இவர்களுக்கு வந்து சனி மகாதசை நடக்கும். இந்த சனி மகாதசை நடக்கும்போது ஏழரை நாட்டு சனி நடந்துச்சுன்னா இந்த 7.5 வருடம் பெரும்பாலும் கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியம் அந்நியம் பிரியம் இருக்காது. நீங்கள் பெற்ற பிள்ளையிடம் உங்களுக்கு நல்ல பேர் இருக்காது. நீங்கள் வந்து குடும்பத்தை குறை சொல்கிற மாதிரி, குடும்பம் வந்து உங்களை குறை சொல்கிற மாதிரி இருக்கும். அதாவது சனி திசை நடக்கக்கூடிய திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு. மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை கடந்து கொண்டிருக்கக்கூடிய திருவோண நட்சத்திர அன்பர்கள் குடும்ப ஒற்றுமை மிக மிக முக்கியம். அதாவது குரோதி வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி வரை குடும்பம் பிரியாமல் பார்த்துங்க. நீங்கள் வந்து சுருக்கு சுருக்குன்னு ஊசி எடுத்து கொத்துற மாதிரி வார்த்தையை விடாதீங்க. எதற்கும் அனுசரித்து விட்டு கொடுத்து போங்க. இல்லைன்னா வந்து குடும்பம் பிரிஞ்சு போயிடும். ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது சனி தசை நடந்துச்சுன்னா எல்லா பாரமும் எல்லா பிரச்சனையும் உங்களுக்கு தான் இருக்கும். உங்கள் குடும்ப நபர்களும் உங்களால் வந்து பாதிக்கப்படுவார்கள். இதை வந்து திருவோண நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து நடந்து கொள்ளுங்கள். கடந்த 7 ஆண்டு காலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை நீங்கள் கிண்டி குத்தி மீண்டும் வந்து அதெல்லாம் கிளறி அந்த பழைய பிரச்சனையை தொடங்கி மீண்டும் வந்து வாழ்க்கையில் முழிச்சிக்கிட்டு நிற்காதீங்க. சனி பகவான் வந்து மூன்றாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆனாலும் உங்களுக்கு வந்து ஏழரை நாட்டு சனியின் பாதிப்பிலிருந்து நீங்கள் மீள முடியாது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இதை வந்து அறிந்து புரிந்து செயல்படுங்க.
சனி பகவான் வக்கர நிவர்த்திக்கு பிறகு நேரடியாக முன்னோக்கி செல்வார். யாருக்கும் வாக்கு கொடுக்காதீங்க, யாரையும் எடுத்தெறிந்து பேசாதீங்க, யாரையும் அசிங்கப்படுத்துகிற மாதிரி அவமானப்படுத்துகிற மாதிரி பேசாதீங்க. இரண்டாவது வீட்டிலே வாக்குச்சனியாக சனி பகவான் வந்திருக்கும் போது உங்கள் வார்த்தையில் உங்கள் பேச்சில் திருவோண நட்சத்திர அன்பர்கள் மிகுந்த கவனமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இல்லைன்னா குடும்ப உறவுகளும் சரி குடும்பமும் சரி பிரியறதுக்கு வாய்ப்பு உண்டு. இதை திருவோண நட்சத்திர அன்பர்கள் அறிந்து புரிந்து செயல்படுங்க. கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாவது வீட்டிலே ராகு அமர்ந்திருக்கிறார். நீங்கள் வேலை விஷயமா தொழில் விஷயமா முயற்சி செய்து கஷ்டப்பட்டு உழைக்கும் போது அதற்குண்டான வருமானம் கண்டிப்பாக உண்டு. தம்பி தங்கை உடன் பிறந்தவரிடம் கருத்து வேறுபாடு இல்லாமல் சண்டை சச்சரவு இல்லாமல் ஒற்றுமையாக இருக்க பாருங்கள். பாக்கியத்திலே ஒன்பதாம் வீட்டிலே கேது இருக்கும்போது நேரம் கிடைக்கும்போது குலதெய்வ வழிபாடு செய்யுங்க. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குரு அமர்ந்திருக்கும்போது குரு பார்வை பெரிய அளவு நன்மை, கோடி பிரச்சனைகளை தோஷங்களை போக்கும். குரு பலன் திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிக பிரமாதமாக இருக்கிறது. திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமணம் நடக்கும். இளைஞர்களுக்கு நல்ல முன்னேற்றங்களையும் கொடுக்கும். மூன்றாவது சுற்று ஏழரை நாட்டு சனியை சந்தித்து கொண்டிருப்பவர்கள் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.